இன்றைக்கான தேவ வார்த்தை வைராக்கியம். தானியேல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை. இந்த சம்பவத்தில் நேபுகாத்நேச்சர் ஒரு பெரிய பொற்சிலையை செய்து அந்த சிலையை வணங்கும்படிக்கு நாட்டு மக்கள் எல்லாருக்கும் உத்தரவு போடும் பொழுது சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்ற மூவர் மாத்திரம் நாங்கள் இந்த சிலையை வணங்கப் போவதில்லை என்று உறுதியாக நிற்கிறார்கள். அப்படி அவர்கள் உறுதியாக நிற்கிற சந்தர்ப்பத்தில் ராஜாவானவர் இவர்களை தீச்சூளையில் இடும்படிக்கு கட்டளையிட்டுகிறார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவிக்க வல்லமையுடையவர். அப்படி அவர் விடுவிக்காமல் போனாலும் கூட நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின இந்த பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்வதும் இல்லை. இந்த இடத்துல அவர்கள் தேவன் மீதான ஒரு விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதாவது தேவனுக்கு கொடுத்ததான துதியையும் கனத்தையும் வேறு யாருக்கும் நாங்கள் கொடுக்கிறதில்லை என்று ஒரு வைராக்கியமும் அவர்களிடத்துல இருக்கு. அதாவது தாங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் எங்களை விடுவிப்பாருங்கிற விசுவாசம் அவர்களிடத்துல ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் ஒரு வைராக்கியம், தேவன் எங்களை விடுவிக்காமல் போனாலும் கூட அவருக்கு கொடுத்த துதியையும் கனத்தையும் மகிமையும் நாங்கள் வேறு யாருக்கும் கொடுக்க போகிறதில்லை. இப்படிப்பட்டதான ஒரு வைராக்கியம் அவர்கள் மூவரிடத்திலையும் காணப்பட்டது. அப்படியான ஒரு வைராக்கியம், ஒரு விசுவாசத்தை பார்த்த தேவன் அவர்களுடைய தீச்சூளையிலும் அவர்களுக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாதபடிக்கு அந்த தீச்சூளையில் அவர்களை பாதுகாத்து அவர்களை விடுவிக்கிறதான சம்பவத்தை நாங்கள் வேதாகமத்திலே படிக்கிறோம். தேவன் மேலே எங்களுக்கு விசுவாசம் மாத்திரமல்ல, அவருக்கென்று நாங்கள் வைராக்கியமாக நிற்கிறவர்களாகவும் இருக்கணும். இந்த இடத்துல எப்படி தேவனுக்கு கொடுக்கிற துதியையும் கனத்தையும் வேறொருவருக்கு கொடுக்க போறதில்லை என்று அவர்கள் உறுதியாக நின்றார்களோ, அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனை முதன்மைப்படுத்தி தேவனுக்கென்று நாங்கள் வைராக்கியமா இருக்கிறவர்களாக காணப்படணும். தேவனிடத்துல எவ்வளவு நாங்கள் விசுவாசம் வைத்திருக்கிறோமோ அதிலும் அதிகமாக அவருக்கான வைராக்கியம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். இதே போலதான் யோபுவும் என்ன நடந்தாலும் தேவனை தூசித்து போடாமல் தேவனுக்கென்று இறுதி வரை உறுதியாக நின்றார். அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் மேல எங்களுக்கு விசுவாசத்தையும் தாண்டி வைராக்கியம் இருக்க வேணும். எப்பொழுதுமே தேவனுக்கென்று நிற்கிறவர்களாய், தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிறவர்களா இருக்கணும். Have a beautiful day.